வெந்நீல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக்காயில கொதிக்க வச்சு தண்ணியை குடிச்சிடலாம். அல்லது அந்த கடுக்காயோட தோற்பு தாங்க முடியலைன்னா இரவுல கடுக்காய் ஒன்னாவது மூலப்பொருளா இருக்கக்கூடிய அஹ் திருவலாதி, அஹ் நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் ஒரு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு வெந்நீரை ஊத்தி குடிச்சிடலாம். கழுவிட்டு சமைச்சா போதுங்கிறோம். கழுவுறதை விட நம்ம வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்ப ஒரு ஒரு சின்ன பீஸு தண்ணியில கரைச்சிட்டு அந்த தண்ணியில கழுவுங்க. எல்லா பூச்சி மருந்து கெமிக்கலும் ஆசிட் தான். அதுல காய்கறியவோ கிரேப்ஸையோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையில கழுவுனாலே அந்த அடிக்கப்பட்ட கெமிக்கல் எல்லாம் போயிடும். இன்னைக்குமே பாம்பு விஷயத்துக்கு போனா ஒரு தேள் கடிச்சிருச்சு, ரெண்டு மணி நேரம் கடுக்குது, அப்புறம் சரியாயிருது இல்ல. எது சரி பண்ணுச்சு? நம்ம நினைக்கிற மாதிரி மருந்து இல்ல. பாட்டி வைத்தியம்னு சொன்னதே ஒரு சுண்ணாம்பு தூக்கி அதுல வச்சிடணும்.
கடுக்காய் எப்படி எடுத்துக்கணுங்க ஐயா?
கடுக்காயை நீங்க ப-, ப-, வெந்நீல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக்காயில கொதிக்க வச்சு தண்ணியை குடிச்சிடலாம். அல்லது அந்த கடுக்காயோட தோற்பு தாங்க முடியலைன்னா இரவுல அஹ், கடுக்காய் ஒன்னாவது மூலப்பொருளா இருக்கக்கூடிய அஹ், திருவலாதி, அஹ், நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் ஒரு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு வெந்நீரை ஊத்தி குடிச்சிடலாம். கடுக்காய் தனியா சேர்க்க முடிஞ்சா நல்லது. இல்லைன்னா திருவலாதியை நைட்டு படுக்க போயில ஒரு அரை ஸ்பூன் வாயில போட்டு வெந்நி தண்ணியை ஊத்தி வயிற்றுக்குள்ள போக வச்சுட்டு படுத்தாரு. கடுக்காய் பெஸ்ட்.
ஓகேங்க ஐயா. ஓகே. ஆ, இன்னும் சொல்லுங்க ஐயா. வேற என்னென்ன செய்யணும் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி இருக்கணும்? இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய கெமிக்கல் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறையில எப்படி நம்ம உணவு எடுத்துக்கிறதோ அல்லது வந்துட்டு நீங்க சொல்ற இந்த மலர் மருத்துவத்திலிருந்து எதை நாம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
நம்ம இந்த காய்கறிகள் கெமிக்கல் போட்டிருக்குங்கிறத ரொம்ப ஈஸியா ஓவர் கம் பண்றதுக்கு கழுவிட்டு சமைச்சா போதுங்கிறோம். கழுவுறதை விட நம்ம வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்ப ஒரு ஒரு சின்ன பீஸு தண்ணியில கரைச்சிட்டு அந்த தண்ணியில கழுவுங்க. எல்லா பூச்சி மருந்து கெமிக்கலும் ஆசிட் தான், ஆசிட் ஸ்ப்ரே தான். அதை நான் நான் இப்ப இந்த கிரேப் சாப்பிட்றவங்களாம் சொல்லுவாங்க, கிரேப்ஸை பிரமாதமா சொல்றாங்க, அதுல பூச்சி மருந்து அடிச்சா தானே விளையவே செய்யுது, பூச்சி மருந்தோட எப்படி சாப்பிட்றதுன்னா இருக்கும்னாங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு சின்ன, நான் சுண்ணாம்பை கரைக்க கூட மாட்டேன். சுண்ணாம்பு டப்பால தண்ணி ஊற்றி வச்சிருப்பேன். சுண்ணாம்பு பாதியும் மீதம் ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் தண்ணியும் ஊற்றி வைப்பேன். அந்த தண்ணியை அப்படியே ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றி வச்சிருவேன். அதுல காய்கறியவோ கிரேப்ஸையோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையில கழுவுனாலே அந்த அடிக்கப்பட்ட கெமிக்கல்லாம் போயிடும், எல்லாம் நியூட்ரலைஸ் ஆயிரும். என்ன கெமிக்கலா இருந்தாலும் நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்னா அதை சாப்பிடலாம். வெறும் தண்ணியில கழுவுறதை விட சுண்ணாம்பு தண்ணியில் கழுவுறது மிக உயர்ந்தது. ஏன்னா ஆல்கலின் நேச்சர் தான் பிளட்டுடைய பிஹெச் ஆல்கலின். அதுக்கு சுண்ணாம்பு தான் சிறந்த மருந்துன்னு நிறைய இருக்கு. சுண்ணாம்பு தன்மை உள்ள ஆல்கலின் நிறைய இருந்தாலும் சுண்ணாம்பு ரொம்ப ரொம்ப உயர்ந்தது, ஈஸியா கிடைக்கக்கூடியது. அதை வச்சு கழுவிக்கங்க. காய்கறியையும் பழங்களையும் சுண்ணாம்பு தண்ணியில கழுவிட்டு நீங்க எடுங்க. சித்த வைத்திய மூலிகைகள் சித்தர்கள் எடுக்கிறத, சித்த வைத்தியர்கள் எடுக்கிறதெல்லாம் சுண்ணாம்பு தண்ணியில கழுவிட்டு தான் எடுப்பாங்க. எல்லா எல்லா மூலிகை செடிகளையும் சுண்ணாம்பு தண்ணியில கழுவிட்டு காய வச்சு பவுடர் பண்ணுவாங்க. அவ்வளவு சிறந்தது அது. அதனால அந்த இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இது எல்லாத்துக்கும் மேல அப்படித்தான் ஒரு உணவு ப காய்கறிகள்ல அடிக்கப்பட்ட பூச்சி மருந்து இருந்துட்டா கூட நமது எண்ணங்கள் நல்லா இருந்தா அந்த பூச்சி மருந்தோட அந்த அந்த பாய்சனோட ஃபுட்ல உள்ள பாய்சனை உடம்பு எடுத்துக்கிறோங்கிறத எல்லாரும் பதிய வச்சுக்கோங்க. அதுக்கு நல்ல எண்ணமும் நல்ல உணர்வுகள் மாத்திரம்தான். என்னுடைய சாமியார் தான் சொன்னார், சாப்பிடும் உணவு எதுவும் விஷமல்ல, நமது எண்ணங்கள் அதை விஷமாக்கிட்டு இருக்கும் பாரு. நமது நல்ல எண்ணங்களா இருந்தா அந்த விஷத்தன்மையவே அது எடுத்துரும். இன்னொரு வார்த்தை சொல்லுவாரு, வெளியில இருந்து உள்ள போகக்கூடிய எதுவுமே நம்மளை பாதிக்காது. அப்படி பாதிச்சால் கூட அது ரொம்ப டெம்பரரி, ரெண்டு மூணு நாள்ல நம்மளை சௌரியம் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளுக்குள்ளே உண்டாக்கிக்கிட்டு இருக்க விஷ எண்ணங்கள் மாத்திரம்தான் பெர்மனண்டா இருக்கு. அதைத்தான் போக்கணுமே ஒழிய வெளியில இருந்து வரக்கூடிய, அவரு ஒரு தடவை கருணாகத்தை தன் தொடையில கொட்டை வச்சு காமிச்சார். ஒரு பாம்பு கொட்டுது பாருங்க, அதை கூட நம்ம நல்லிஃபை பண்ணிக்கலாம்னு. அவருடைய தியான முறையில எந்த மருந்தும் போடாம அந்த பாம்பு விஷம் அவர் உடம்புல நியூட்ரலைஸ் ஆயிடுச்சு. இன்னைக்குமே பாம்பு விஷத்துக்கு போனா ஒரு தேள் கடிச்சிருச்சு, ரெண்டு மணி நேரம் கடுக்குது, அப்புறம் சரியாயிருது இல்ல. எது சரி பண்ணுச்சு? நம்ம நினைக்கிற மாதிரி மருந்து இல்ல. பாட்டி வைத்தியம்னு சொன்னதே ஒரு சுண்ணாம்பு தூக்கி அதுல வச்சிடணும். தேள் கடிச்சிருச்சுன்னா கடிச்ச இடத்துல ஒரு சுண்ணாம்பு தூக்கி வச்சிட்டேன்னா அந்த ஆசிடா இந்த சுண்ணாம்பு நியூட்ரலைஸ் பண்ணிடும். அது பண்ணலைன்னா நம்ம ரத்தம் சுண்ணாம்பு தன்மையா இருந்தா அதை நியூட்ரலைஸ் பண்ணி யூரின் அனுப்பிச்சிடும். நம்ம ரத்தமே இன்னைக்கு நீங்க மருந்துன்னு சேர்க்கக்கூடியது ஒரு காலத்துல போட்ட ஊசி, அந்த குழந்தை நல்ல எண்ணங்களோட இருக்கையில அந்த பாய்சன் எஃபெக்ட் அதை நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது. இன்னைக்கு அதே மாதிரி மருந்துகளை போட்டா ரியாக்ஷன் ஆகி கண்ணு தெரியாம போகுது, காது கேட்காம போகுது, கால் வழங்காம போயிருது, பிரிச்சு வந்துருதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி நம்ம பிளட்டே பாய்சனா இருக்கையில இந்த ஆடட் பாய்சன் எதா இருந்தாலும் ரியாக்ஷன் ஆகுது.
உடம்பு உடம்புல உள்ள ரத்தம் அமிலத்தன்மை இல்லாம இருந்தால் அதே பஞ்சாமிர்தம் மாதிரி நம்ம உடம்புல வேலை பார்த்து நியூட்ரலைஸ் பண்ணுது. அதனால நீங்க இன்னைக்குள்ள வாழ்வியல் வாழ்வியல்னு போ அது இருக்கத்தான் செய்யும். சாப்பாட்டுல மருந்து பூச்சி அடிக்கிறதோ, இல்ல சாப்பாட்டுல பாய்சன் வர்றதோ, சாப்பாட்டுக்கு வாங்கின அரிசியில ஒரு கடையில எலி மூத்திரம் இருக்கிறதோ இயற்கை. அதை கழுவிட்டு சமைச்சிட்டா கூட அதோட பாய்சன் எஃபெக்டை நமது எண்ணங்கள் முழுமையாக நியூட்ரலைஸ் பண்ணிடும். கவலையே பட வேண்டாம். ஒரு ரெண்டு நாளைக்கு வேணா பாதிப்பு தெரியும், மூணா நாள் இந்த ஆன்மா அது எந்த பாய்ச்சனையும் எடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இந்த ஆன்மா சுத்த சைத்தன்யமா இருந்தா, சுத்த எண்ணங்களோடு இருந்தா, நல்ல எண்ணங்களோட இருந்தா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எண்ணங்கள் கோபம் வந்த உடனே ஆஸ்துமா வருது, கோபம் வந்த உடனே சாப்பாடு செமிக்க மாட்டேங்குது, கோபப்பட்ட உடனே ஆஹ் உடம்புல வளர்ச்சி மாட்டேன். எல்லாமே நம்ம எதிர்மறை எண்ணங்களால் நாமே நம்ம உடம்ப கெடுக்கிறது தான். இந்த வாழ்க்கையை வாழத்தானே வந்திருக்கோம், அதுக்காக அன்பா வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே, ஆரோக்கியமான எண்ணங்களோட வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே.
இன்னைக்கு ஐயா பெரும்பாலும் வந்துட்டு உணவு சாப்பிடும்போது அங்க உட்காந்துட்டு சாப்பிடுற உணவை யோசிக்கிறத விட ஆஹ் இந்த தானியத்துல பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், கெமிக்கல் எல்லாம் இப்படி போட்டாங்க, உரம் போட்டுதான் பயிர் வைக்கிறாங்க, ஆஹ் கடையில வரும்போது இப்படி இருக்கு, இப்படி எல்லாம் நெகட்டிவாவே பேசிட்டு சாப்பிடுறாங்க. அதை விட வந்துட்டு அந்த சாப்பிடுற உணவு எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு நன்றி உணர்வோட சாப்பிடலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா?
சாப்பிடலாம், உண்மை. ஆமா, ரொம்ப முக்கியமானது. நீங்க அந்த என்னென்ன பூச்சி மருந்து அடிச்சிருப்பானோன்னு நினைச்சாலே, நீங்க என்னென்ன பூச்சி மருந்து அடிச்சு நினைக்கிறீங்களோ அதை பூரா அங்க கொண்டு சேர்த்துருது. அது. அதை விட சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடை பிசைஞ்சிட்டு உங்க கையாலேயே அந்த உணவை கையில ஆசீர்வாதம் பண்ணுங்க. கையில இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போய் அந்த உணவை சமைச்சு எடுத்து வச்சுட்டு இலையில வச்சதுக்கு அப்புறம் நம்ம கையை அந்த ரொம்ப முக்கியமானது. ரேக்கிக்கு அப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை என்னன்னா, ஒரு கல்யாண வீட்டுல ஒரு ஐநூறு பேருக்கு சமைச்சிருக்காங்கன்னு வைங்க. நீங்க உட்கார்ந்து அந்த ஐநூறு பேருக்குள்ள உணவுலையும் அந்த சமைச்சவருடைய எதிர்மறை உணவு இருக்கு, அந்த காய்கறியில உள்ள பாய்சன் எஃபெக்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்களுக்கு பரிமாற்ற உணவில் உங்க ரெண்டு கையும் வச்சு இந்த உணவு எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியமான சக்தியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மாத்திரம் அந்த உணவை நோக்கி கையை வச்சுட்டீங்கன்னா, உங்களோட சேர்ந்து சமைக்கப்பட்ட ஐம்பது படி அரிசியும் ஐம்பது பேருக்கு ஐநூறு பேருக்கு சமைக்கப்பட்ட கத்திரிக்காயும் முட்டைக்கோசும் அவ்வளவு பாய்சனையும் உங்க மூலம் எடுத்துருது. அங்க உள்ள பத்து பேர் செஞ்சா போதும், ஒரே ஆள் செஞ்சா போதும். அத்தை உங்ககிட்ட பரிமாறின உணவு இல்ல, அந்த பேட்சில் அந்த அத்தனை உணவுலையும் அந்த பாய்சன் போயிருது. அந்த எண்ணங்கள் யாராவது ஒரு ஆள் செஞ்சா போதும், மீது அவ்வளவு பேரும் அந்த பாய்சன் இல்லாம சாப்பிட்டு போயிருவாங்க. அது பல்லி விஷமா இருந்தா கூட நியூட்ரலைஸ் ஆயிரும் அப்படிங்கிற தத்துவம் இன்னும் யாருக்கும் புரியல. அந்த கையை ஆசீர்வாதம் பண்ணா போதும், கையில இருந்து அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி போகும். அதனாலதான் வேதத்துல இது என்னுடைய கை, இதுவே எனக்கு பகவானை காட்டிலும் உயர்ந்தது, இதுவே எனக்கு எல்லா பிணிகளுக்கும் மருந்துன்னு ஒரு பாட்டு இருக்கு. நாலு வேதத்துல மூணு வேதத்துல இருக்கு. ஹைமேஸ்தோ பகவான் ஹைமேஸ்தோ பகவதரன்னு பாட்டு. அதுக்கு அர்த்தம் இதுதான், இது என்னுடைய கை, இதுவே எனக்கு பகவானை காட்டிலும் உயர்ந்தது, இதுவே எல்லா பிணிகளுக்கும் மருந்து. நான் கை ஏதாவது வலி வந்துட்டா என் கையை இப்படி வைப்பேன், அவ்வளவுதான். மண்டை அடிக்குதுன்னா ரெண்டு நிமிஷம் இப்படி வச்சா போதும், அமுக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படி வச்சிருந்தா போதும். காது வலிக்குதா இவ்வளவு வச்சிருந்தா போதும். இந்த காந்த அந்த அந்த காந்த சக்தி நம்ம கையில இருந்தே ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் எப்பவும் தியானம் பண்ணையில கா அந்த எனர்ஜி வெளியே போயிடாம இருக்குதான் கையை சேர்த்து வச்சுட்டு பண்றோம். கை உடம்புக்குள்ளேயே அது சர்க்குலேட் ஆகணுங்கிறதுக்காக. ஆஹ் அதனால இந்த உணவு முறையில உங்க வீட்டுல உள்ள எல்லாரும் ஒரு ஆள் ஆரோக்கியமான எண்ணங்களோட அந்த சாப்பாட்டை ஆசீர்வதிச்சாலே, இறை ஆற்றலை நம்ம கையில இருந்து கொடுத்தாலே அந்த உணவு முழுவதும் பொது பொலிவு பெற்றுரும். அதுல உள்ள விஷ பூச்சி மருந்து பாய்சன்லாம் எடுக்கப்படுது. அவ்வளவு சயின்ஸ் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஐயா. அதாவது ஆஹ் என்ன சாப்பிடுறோமோ அதை வந்துட்டு சந்தோஷமா சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
புளித்து குடி கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. எது சாப்பிடுறோமோ அதை வந்துட்டு திருப்தியா சந்தோஷமா சாப்பிடணும்.
சந்தோஷம் சாப்பிடணும். அந்த உணவை நம்மளை ஆரோக்கியமாகவும் எண்ணத்தோட சாப்பிடாம டிவியையும் அதையும் ஆபீஸ் கணக்கையும் பார்த்துக்கிட்டு சாப்பிடாதீங்க. என்ன உள்ள போகுதுங்கிறது மூளைக்கு போகணும். நம்ம மூளை எங்கேயோ விட்டு விட்டு இதை மாத்திரம் சாப்பிடக்கூடாது. சுகருக்கு மெயின் காரணமே இன்னைக்கு வேலையை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, டிவியை பார்த்துக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிட்றது. உங்க எண்ணம் உணவுல இருக்கணும். எப்படி ஒரு சின்ன குழந்தை உங்கள்கிட்ட அன்பா இருக்கதை கவனிக்காம நீங்க போன் அட்டன் பண்ணா அது வெறுப்பாகுதோ, அதே மாதிரி உணவும் நீங்கள் அதை நேசிக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு விஷமான உணவாக போகுதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. நான்லாம் சின்ன குழந்தையெல்லாம் சின்ன பேரம்பேத்தியெல்லாம் விளையாடையில நம்ம ஏதாவது புக்கு பார்த்தோம்னா அது தன்னை கவனிக்கலைன்னு புக்கை பிடுங்கி எரிஞ்சிரும். அவ்வளவு அன்பை கேட்குது. அதே மாதிரி தான் நீங்க உணவு சாப்பிடையில அந்த உணவை நேசியுங்கள், தானா உங்களை ஆரோக்கியமாக்கிடும். எதை சாப்பிட்டாலும் நீங்க சொன்ன மாதிரி. ஆஹ் சொல்லுங்க, கேளுங்க.
எஸ் ஐயா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு மத்தவங்களுடைய கேள்விகளை கூட சொல்லலாங்க ஐயா. உணவை பத்தி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க ஐயா நீங்க.
ஆமா, முடிஞ்ச அளவு காய்கறிகளை அதிகமா சேர்த்துக்கங்க. பச்சை கலர் காய்கறிகளை சேர்த்துக்கங்க. ஏன்னா அந்த ஆல்கலினும் ஆசிடும் இல்லாத நியூட்ரல் கலர் பச்சை. விஐபிஜிஒய்வார்ல வயலட், இண்டிகோ, ப்ளூலாம் ஏழுக்கு மேல, ஏ ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு ஏழுக்கு கீழே, கிரீன் மாத்திரம் ஏழு. ஸோ பச்சை கலர்ல உள்ள காய்கறி அவரைக்காய், முட்டைக்கோசு, வெண்டிக்காய், கொத்தவரங்காய், இந்த ப்ரோ காஸ்ட்லி ஃபுட்டுனா புரோக்கோலி புரோக்கோலி அதே மாதிரி லெட்யூஸ் லீவ்ஸ், கிட்டத்தட்ட பச்சையை ஒட்டி இருக்க கலர் எல்லாமே மிக மிக ஆரோக்கியமாக ஆக்கக்கூடிய உணவு. கலரே, அந்த கலர் ரொம்ப முக்கியமானது. ரத்தத்தில் அந்த பச்சையத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு.
சூப்பர் ஐயா. ரொம்ப நல்ல விஷயம் இது வந்துட்டு. எஸ் மாஸ்டர்ஸ், உங்கள யாருக்காவது கொஸ்டின் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஐயா நம்மளுக்கு ஆஹ் மூச்சு பிடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் ஒண்ணு சைட்ல பிடிச்சிட்ட மாதிரி இருக்கும், இல்ல கேஸால பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு என்னங்க ஐயா பண்றது?
இல்ல, அது நம்மளுடைய உள்ள போன காற்று அளவுக்கு அதை உபயோகப்படுத்தாம அதிகமா செலவழிக்கிறது உடம்புல கார்பன் டை ஆக்சைடு அதிகமாயிரும், அது அங்கங்க லாக் ஆயிரும்.
ஓ.
அது மூச்சு பிடிப்பு இல்லாம வாழணும்னா தேவையற்ற எண்ணங்கள் இல்லாம வாழ்ந்திருந்தா தான் முடியும். நாலு தொழில் பண்ணணும், தம்பிக்கு அதை பண்ணணும், தம்பிகிட்ட இந்த சொத்தை ஏமாத்தணும், அந்த பிசினஸ் அந்த பார்ட்னரை ஏமாத்தணும், இப்படி எதிர்மறை எண்ணங்களோட இருக்க இருக்க தேவையற்ற அக்யூமுலேட்டட் கார்பன் டை ஆக்சைடு தான் மூச்சு பிடிப்பு.
வாயு பிடிப்புன்றது மூச்சு பிடிப்பு எல்லாமே ஒண்ணுங்களா ஐயா?
ஒண்ணுதான், ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்.
ம்.
ரத்த குழாயில இந்த மாதிரி காற்றுகள் போய் அடைச்சுக்கிறது தான். அதை வைப்ரேஷன் தான், மந்திரங்கள் தான் வைப்ரேஷன். மற்றபடி வேற எப்படியும் இப்ப நம்ம அமிர்தாஞ்சனம் போடுறோம் அல்லது விக்ஸ் போடுறோம்னாலே அந்த இடத்துல விக்ஸை தடவுன உடனே அந்த இடத்துல உள்ள நம்ம உடம்பு உஷ்ணம் வெளியே போகாம ஒரு திரையை ஃபார்ம் பண்ண உடனே அந்த அக்யூமுலேட்டட் உஷ்ணம் அந்த இடத்த விரிவடைய வச்சு ரத்த குழாயை விரிவடைய வச்சு கேஸை வெளியே அனுப்புது. அவ்வளவுதான். அதை சேர்க்காம இருந்தீங்கன்னா போதும். இல்லைன்னா டெய்லி மந்திரத்துல அது வெளியே போயிடும். மூச்சு பிடிப்புங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, கார்பன் டை ஆக்சைடு எங்கேயாவது போய்கிட்டு இருக்க நம்ம டக்குன்னு கையை தூக்கையில இழுத்து பிடிக்கிறதா.
ம்.
சுத்தமான காற்று இருக்க வரைக்கும் அந்த மாதிரி வரப்போறது இல்லை. கார்பன் டை ஆக்சைடு ஒரு டென்சர் கேஸு, அது எங்கேயாவது லாக் ஆயிரும். நம்ம அந்த மூட்டு மூட்டுக்கெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு உட்கார்ந்து இருந்தா அந்த இடமெல்லாம் கருப்பா இருக்கும். இந்த ஏசி ரூம்ல படுக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நேரமா இருப்பாங்க, இந்த இடம் மாத்திரம் கருப்பா இருக்கும். அந்த இடமெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அது அப்படியே கையை சுத்தி சுத்தி எடுங்க, கையை சுத்தி எடுங்கிறதெல்லாம் அந்த மூச்சு பிடி அங்க அக்யூமுலேட் ஆன வாயுவே வெளியேற்றுறதுதான். அதனால மூச்சு பிடிப்புங்கிறது இயற்கை தான். நம்ம எண்ணங்கள் அற்ற நிலை வரையில மூச்சு பிடிப்பு இருக்காது. எண்ணம் இல்லாம இருக்க சொல்லல, தேவையற்ற எண்ணங்கள் இல்லாம இருக்கணும்.
ம். ஏ இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, கை கால் இழுப்பது போன்று இருந்தால் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் ரத்த குழாயில ஆக்சிஜன் இல்லைன்னா அந்த நரம்புகள்லாம் இறந்து போற கண்டிஷன்ல இழுக்குது, அவ்வளவுதான். அது காலில் ரொம்ப இழுக்கும். ஏன்னா நம்ம காலை நோக்கி நேர ரத்தம் பாயையில கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ஹெவியர் லிக்விட் தான் போகும். ரத்த குழாயில ஆக்சிஜன் இல்லைனால் அந்த நரம்புகள்லாம் ஆக்சிஜன் கிடைக்கலை அப்படிங்கிறத அந்த நரம்பு இழுத்துக்கிறது. ஆக்சிஜன் ஏன் கிடைக்கலன்னா நம்ம இந்த உடம்புக்கு ஆரோக்கியத்தை விட்டுட்டு வெட்டியா செலவழிச்சு.
இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க ஐயா, மூலம் சம்பந்தமான மருந்துகள் சொல்லுங்க ஐயான்னு கேட்டிருக்காங்க.
மூலத்துக்கு நம்மகிட்ட துத்திங்கிற மூலிகை தான் மருந்து. மூலம் ஒரு கோப உணர்வோட இருக்காளுக்கு மாத்திரம்தான் வரும். கோவப்படப்பட இரத்த குழாயில கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி கீழே ஆசன வாய்கிட்ட போற ரத்த குழாய்கள் தானாவே ஓப்பன் ஆகி, ஏன்னா அதுல ஆக்சிஜன் இல்லைன்னால் ரத்த குழாயெல்லாம் உயிரற்ற நிலைக்கு போய் ஓப்பன் ஆகி வடியக்கூடிய ரத்தமும் அமிலமா இருக்கையில அந்த இடத்துல உள்ள சதைகளை அரிச்சு சாப்பிட்றதான் பைல்ஸ். கோப உணர்வை விடாத வரைக்கும், எதிர்மறை குணங்களை விடாத வரைக்கும் பைல்ஸ் வர்றதை யாராலையும் அவாய்ட் பண்ண முடியாது. மெயின் அந்த பைல்ஸுக்கு அடுத்த மருந்து துத்தி தான். துத்தின்னு ஒரு மூலிகை இருக்கு. அந்த இலைகளே நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இலையை கொதிக்க வச்சு சாப்பிடுவாங்க, பச்சையாகவும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட அன்னைக்கு நல்லா இருக்கும். கருணக்கிழங்கு சாப்பிடுவாங்க. இந்த உணவு முறை முழுவதும் வந்த வியாதியை கியூர் பண்றதுக்கு தான். வராம இருக்கணும்னா எண்ணங்கள் தான். அதுல கோவக்கார ஆளுக்கு தான் பைல்ஸ் வரும். ஆசன வாயில கேன்சர் வர்றாலும் கோவப்படக்கூடிய உணர்வுகள், தாங்கிற அகங்காரம் உள்ள உணர்வுகள் அவ்வளவு பேருக்கும் வரும். அதனால பைல்ஸுக்குன்னு மருந்து தேடுறதை விட பைல்ஸுக்குங்கிறது வராம இருக்கிறதுக்கு நல்ல மனசை தேடுங்க. பைல்ஸே கட்டாயமா வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க, டிரைவர் எப்பவுமே உட்கார்ந்து ஓட்டினார் ஷூட்ல, முதலாளி எப்பவுமே க கல்லாப்பட்டியில உட்கார்ந்து இருந்தனாலதான் சூடுன்னு இல்லை. அதனால வர்றது இல்லை. அந்த எதிர்மறை குணங்கள்னால, கோவப்படுற குணங்கள்னால ரத்தம் கெட்டு போய் கெட்ட ரத்தத்தினால வர்றதுதான் பைல்ஸ். அதுக்கு வேற வேற பேரு கொடுப்பாங்க, பிஸ்டுலாம்பாங்க, அதும்பாங்க, ஆஹ் என்ன வாசனை வாயில வெளியில இருக்க பிஸ்டுலாம்பாங்க. என்ன சொன்னாலும் ரத்தம் கெட்டு போச்சு. ரத்தம் ஏன் கெட்டு போச்சுன்னா நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், மெயினா கோவம் தான்.
ஐயா இன்னொன்னு கேட்டிருக்காங்க ஐயா, சதை அடைப்பு எப்படி, சதை அடைப்புன்னு கேட்டிருக்காங்க ஐயா, சதை அடைப்பு எப்படி சரி செய்யலாம்னு சொல்லிட்டு.
சதை அடைப்பு யூரின் பிளாடர்ல யூரின் போகாம இருக்கும்.
ஓகே,
அவ்வளவுக்கு அந்த யூரின் பிளாடர்ல சதை அடைப்பு இருந்திருந்தால் மூக்கரட்டை கீரை நல்லா கேட்கும். ஆஹ் ஆசன வாயில இருந்தா துத்தி கேட்கும். இது எல்லாமே அடைப்பு இல்லை. அந்த இரத்த குழாயில ஆக்சிஜன் இல்லைனால் அந்த செல்லுகள்லாம் செத்து போன உடனே செத்து போன பாடி ஊதுற மாதிரி அந்த இடம் ஊதிக்கிறதா அடைப்பு.
அதுதான் கேட்டிருக்கேன்.
எண்ணங்களால ஆக்சிஜனை கொடுக்கறத தவிர நீங்க நினைக்கிற மாதிரி மருத்துவத்தால ஒரு முழு முழுமை பயனை அடைய முடியாது. திருப்பி வராம இருக்கணும்னா மருந்தால முடியாது. அந்த எதிர்மறை எண்ணங்களை விட்டுட்டு வாழ பாருங்க, தானா தன்னை சரி பண்ணிக்கணும் இந்த உடம்பு.
ஐயா இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, யூரின் இன்ஃபெக்ஷன் அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் போற இடத்துல உள்ள கிருமி அது வழியே உள்ள போயிருது. அந்த யூரினே அமிலத்தன்மையா இருக்கிறதுனால தான் நார்மலா யூரின் பாஸ் பண்ணிட்டு உடனே வாஷ் பண்ணிட்டு வர்றது நல்லது, வேற வழி இல்லை. வராம இருக்கணும்னா எல்லார் உடம்புலயும் அந்த கிருமிகள் உள்ள வருது. அவைகள் நல்ல எண்ணங்களோடு இருக்கையில நம்ம உடம்புல வாழ்றது இல்லை. உங்களுக்கு மாத்திரம் ஒரு ஆளுக்கு மாத்திரம் வர்றதில்லை. எல்லா காமன் பாத்ரூமுக்கு போயிட்டு வந்தாலும் எல்லார் உடம்புக்கும் அந்த பாத்ரூம்ல உள்ள கிருமி யூரின் வழியே உள்ளதான் போகும். ரத்தம் சுத்தமா இருந்தால் அவைகள் அங்க வாழ போறது இல்லை. ரத்தம் சாக்கடையா இருந்தா பாத்ரூம் மாதிரி இதுவும் வளருது. அதுக்கு என்ன ப்ரிவென்டிவ் என்ன, நீங்க கழுவிட்டு வந்துடுறது நல்லது.
வேற ஏதாவது மருந்து மருந்து இருக்குங்களா ஐயா அதுக்கு?
முடிஞ்சா இல்ல இல்ல ரத்தம் சுத்தமாகிறத தவிர யூரின் இன்ஃபெக்ஷனை யாராலையும் நிறுத்த முடியாது. அதுக்கு ஒரு ஊசி போடுவாங்க அந்த கிருமிகளை கொல்றதுக்குன்னு. அது ஒரு மூணு நாளைக்கு உடம்புல எந்த ஆற்றலும் இல்லாத அளவுக்கு அந்த ஆள் அந்த யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு ஊசி போட்டு வந்தால பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்காவது அவர் கையில இரையாற்றல் இல்லாம அப்படியே ஐஸ் மாதிரி இப்படி ஒரு மோசமான மருந்து அந்த போடுறது. அதுக்கு நீங்க நார்மலா ஹைஜீனிக்கா கழுவிட்டு வரலாம், இல்லைன்னா உப்பு தண்ணியில கழுவிட்டு வரலாம். ஆனா எல்லாத்துக்கும் மேல கிருமி எல்லார் உடம்புக்குள்ளேயும் வரத்தான் செய்யும். அது நம்ம உடம்புல வாழாத அளவுக்கு நம்மளுடைய ரத்தம் சுத்த ரத்தமா இருக்கணும். அசுத்த ரத்தமா இருக்கையில சாக்கடமா இருக்கையில அதுகள் வளரத்தான் செய்யும். யூரின் இன்ஃபெக்ஷன்ங்கிறது எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம எதிர்மறை எண்ணங்களால நம்மளே நம்மளை பால்படுத்திக்கிறதா.